இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா?
விஷயத்தில் வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வரதில்லை, நல்ல மனிதர்கள் அரசியலுக்கு வரலாமா? நடிகர்களில் யார் நல்ல மனிதர்கள், நல்ல நோக்கத்தில் உள்ள மனிதர்கள், அவங்க அரசியலுக்கு வரலாமாங்கிறதா மேட்டர்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
விஜய் அவர்கள் வந்து வந்தது ரொம்ப யங் ஸ்டேஜ். அதாவது தொண்ணூற்றி ஆறு எலெக்ஷனில் ரஜினி சார் வந்திருக்கணும் இல்லையா, அதே ஏஜில் இப்போ விஜய் வந்திருக்காரு. ஒரு ட்ரோன் வச்சு ஃபுல்லாக க்ரௌடை கவர் பண்ணும்போது ஓஹோ இவ்வளோ பேரா, but you cannot say that இதுதாங்க முதல் வாட்டி இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்தது தமிழ்நாட்டில்னா. சரி, அன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை என்ன, பட் அதுக்காக இதுதான் நம்பர் ஒன்னு சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்ததும் மிகப்பெரிய கூட்டம், அதிமுகவுக்கு வந்தது அதோட பெரிய கூட்டம்.
பார்த்த அளவுக்கு இந்த கூட்டம் எந்த அளவுக்கு மாற்றமாக இருக்கும்?
நான் பார்க்கல.
டிவியில் பார்த்துருக்கீங்க.
ஆனால் அவருடைய பேச்சில் எல்லாத்துலேயுமே வந்து ஆளும் கட்சியினரையும் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களையும் அதை சார்ந்தவனையும் திட்டிகிட்டு இருக்காரு. அது எனக்கு எந்த அளவுக்குன்னு தெரியல. விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக எலெக்ஷன் வரும்போது மக்கள் மனசில் எவ்வளோ தூரம் இடம் இருக்குது, என்ன மாதிரி ஓட்டு போகிறாங்கன்னு அப்போ தான் தெரியும். நான் ஒன்றும் விஜய்க்கு எதிரியே கிடையாது. விஜய் படங்கள்லாம் பார்ப்பேன், ஜாலியாக தான் இருக்குது.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கண்ணா. இப்போ விஜய் அரசியல் தொடங்கி தனியாக கட்சி ஆரம்பித்து இரண்டு வருஷம் ஆச்சு, ஆக போகுது.
ஆரம்பிச்சு ஆமாம் சரி.
தொடர்ந்து இப்போ மக்களை சந்திக்க மாட்டேன், மக் மக்களை சந்திக்கலை அப்படி இப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. இப்போ அதுக்கும் இறங்கிட்டார். திருச்சி முடிச்சாச்சு, அரியலூர் முடிச்சாச்சு, இப்போ நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கிட்டத்தட்ட ரெண்டு செக்மெண்ட் முடிச்சிட்டாங்க. அரசியல் வருகை தளபதி விஜய் அவர்களோட எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல என்னப்பா அது அவருடைய பர்சனல் இது, ஒரு ஸ்டாராக இருக்கார், மக்களுடைய சப்போர்ட் இருக்குது, அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராரு, நல்ல விஷயந்தான்.
ம்
அவர் அது வரவேற்கத்தக்கது தான். எல்லாமே அரசியலுக்கு வர்றது இங்கே யாருக்கும் அதுக்கு தடை சொல்கிறதுக்கு, இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, நம்ம தடை சொல்கிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம் ம்
வர்றது நல்ல விஷயந்தான்.
ம் யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், நீங்கள் ஆரம்பிக்கலாம், நான் ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்கலாம்.
அவர் நல்லது செய்கிறாருன்னா யாரும் நல்லா
இப்போ நிறைய நடிகர்கள் நீடிக்க முடியல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வர வரேன்னு சொல்லி வர முடியாமல் போச்சு. அப்புறம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் ஆனார். அதுக்கப்புறம் அவர் உடல்நிலை காரணமாக திரும்ப பின் வாங்கிட்டாங்க.
இந்த இந்த ஒரு விஷயத்தில் வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதில்லை, நல்ல மனிதர்கள் அரசியலுக்கு வரலாமா?
இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா வேண்டாமா? ம்
நடிகர்களில் யார் நல்ல மனிதர்கள், நல்ல நோக்கத்தில் உள்ள மனிதர்கள், அவங்க அரசியலுக்கு வரலாமாங்கிறதான் மேட்ரு.
ம்
விஜயகாந்த் சார் வந்து இதில் ரொம்ப தனித்து இயங்கக்கூடிய ஒருத்தர். எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இப்படித்தான் ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தால் இருக்கணும். பப்ளிக்கை மீட் பண்ணணும், மக்களை சந்திக்கணும், மக்களுக்கான குறைகளை பார்க்கணும்.
ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அவருடைய முதல் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே இல்லை, மா ஆமாம் முதல் மாநாடு நடக் முதல் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வார்டு கவுன்சில் எலெக்ஷன்லாம் இருக்கும்ல, அதுலலாம் நிறைய பேர் வந்து விஜயகாந்தை சப்போர்ட் பண்ணவங்க வந்து ஜெயித்தாங்க.
முன்னாடி. ஆமாம், இருந்தாங்க.
ஸோ அந்த ஏரியாவில் அப்போ அவங்க நல்லது செய்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்
அவங்க வந்து போய் துணை நிற்கிறாங்க, அண்ணே உனக்கு பிரச்சனைனா நான் வரேனே அப்படின்னு நிற்கிறாங்கங்கிறது அர்த்தம். அது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் அது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதல் எலெக்ஷன் எப்பவுமே ஒரு இதுவாக தான் இருக்கும்.
ம்
ஒரு ஒரு சீட்டு மட்டும்தான் விஜயகாந்த் சார் ஜெயித்தார், விருதுநகரில் ஜெயித்தார்.
எம்எல்ஏ ஜெயிக்கும்.
அதுக்கப்புறம் விருதுநகரா விருதாச்சலம் விருதாச்சலத்தை ஜெயித்தார்.
விருதுநகரில் விருத்தாச்சலம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷன்லேயே வந்து ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அடுத்த எலெக்ஷனில் வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டார்.
வலுவான கூட்டணி தலைவர்.
ஸோ அது வந்து it's an வளர்ச்சி.
ம்
அந்த வளர்ச்சி எப்படி வந்ததுன்னா மக்களை நேராக பார்த்து கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த். இயல்பாகவே விஜயகாந்த் தான் சொன்னேன், இயல்பாகவே விஜயகாந்த் அவர்கள் ரொம்ப யதார்த்தமான, கல்மிஷம் இல்லாத, கஷ்டத்தை பார்த்தோன்னா கண்கலங்கிற ஒரு மனிதர். அது கேப்டன் பற்றி தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும். சும்மா இயல்பு வாழ்க்கையில் பூடகமாலாம் நடிக்கலாம் மாட்டார்.
ம்
அதாவது நான்லாம் ஒரு மனுஷனே கிடையாது அவருக்கு முன்னாடி. நான் போய் நின்னா ஒரு தடவை நின்னப்ப என் கேள்விக்கு பதில் சொல்லி பேசிட்டு இருந்தார்.
ம் ம்
நான் ஒன்றுமே இல்லை. அப்போ வாங்க சொல்லுங்க அப்படின்னாரு. கேள்விக்கு பதில் சொல்கிறார். அதுவே பெரிய விஷயம்.
ஆமாம்.
இங்கே வந்து நம்ம போய் நெருங்கணும், நெருக்கத்தில் நான் பார்க்கணும்ல ஒரு தலைவனை. அதனால் விஜயகாந்த் சார் அதில் ஆட் பண்ணுவார். ரஜினி சார் வந்து வரல, அவர் வந்து வரணும்னு நினச்சாரு. வர வர்றதுக்கு அவர் ரொம்ப நேர்மையாக சில விஷயங்களை யோசிப்பார்.
ம்
ஆனால் நிறைய பேர் வந்து அரசியலில் வந்தால் நீங்கள் அதை சமாளிக்கணும் இதை சமாளிக்கணும்னு ரொம்ப நேரம் யோசிச்சார், யோசிச்சு தான் அதை முடிவு பண்ணிட்டார்.
ம்
ரெண்டாவது ஒரு உடல் உடல்நிலையும் ஒன்று இருக்குது, அவருடைய ஏஜ் ஃபேக்டர் உடல்நிலை இருக்குது.
ம் ஏஜ்.
என்னால் இப்போ அவ்வளோ தூரம் செயல்பட முடியாது, பண்ண முடியாது. சரி, இந்த மக்களுக்காக நம்ம என்ன செய்யறோம், நம்ம அவங்கள சந்தோஷப்படுத்தணும். இப்போ ஏன் கூலி பண்ணுறார், இந்த வயசுலேயும் கூலி பண்ணுறாருன்னா என் ரசிகர்கள் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும்.
ம்
அவருடைய உடலை அவருடைய உடலை வருத்திக்கிட்டு தான் பண்ணுறாரு.
ஆனால் வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? அரசியலுக்கு வந்திருந்தா ஒரு நீங்கள் ஒரு பெரிய ரஜினி ஃபேன்.
சரி, வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் இருந்திருக்கும், நிறைய வித்தியாசமான திட்டங்கள் கொண்டு வந்திருப்பார், எல்லாமே இருந்திருக்கும். வந்திருந்தால் கண்டிப்பாக இருந்திருக்கும்.
ம்
சரி, அவருக்கு வந்து அவருக்கு நல்ல எண்ணம் இருக்குது. அதே தான் சொன்னேன், கேப்டன் எப்படியோ அதே மாதிரி நல்ல எண்ணம் படைத்தவரும் ரஜினிகாந்த் சார். பட் அவர் வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து நீ தமிழ்நாடு இல்லை, நீ தமிழ் தமிழனே கிடையாது அப்படின்லாம் நிறையா இது பண்ணி அவரை ரொம்ப ஆனால் ரொம்ப அவர் எங்கே வந்துடுவாரோன்னு சொல்லியே நிறையா இது பண்ணிட்டாங்க.
ம் ம்.
அதில் தான் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு.
ஒரு பெரிய உச்ச நடிகர் அரசியலுக்கு வர்றதுங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி டவுன் பண்ணாங்க, வர முடியல அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அதையும் தாண்டி இப்போ விஜய் அவர்கள் வந்திருக்காருன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே.
சி விஜய் அவர்கள் வந்து வந்தது ரொம்ப யங் ஸ்டேஜ். அதாவது தொண்ணூற்றி ஆறு எலெக்ஷனில் ரஜினி சார் வந்திருக்கணும் இல்லையா, அதே ஏஜில் இப்போ விஜய் வந்திருக்காரு.
ம். ம்.
அந்த டைமில் வந்திருக்கணும் ரஜினி சார் வந்தால் எப்படி ஒரு பவர் இருக்குமோ அந்த ஏஜில் இப்போ விஜய் வந்திருக்காரு.
வந்திருந்தா.
அதே மாதிரி அந்த உச்சத்தில் இருக்கும் போதே பயங்கர பீக்கில் இருந்தார் சூப்பர் ஸ்டார்.
ம்.
அப்போ அப்போ சூப்பர் ஸ்டார் பீக்கில் இருக்கும்போது அரசியல் வந்திருந்தால் வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
அது இப்போ ம இப்போ நடக்குது. விஜய் வந்து நல்ல பீக்கில் இருக்கும்போது வராரு. ஆனால் அது எந்த அளவுக்கு இப்போ இருக்கிற ட்ரெண்ட், அதான் சொன்னல, இன்னைக்கு இருக்கிற மனநிலைமைன்னு ஒன்று இருக்குது இல்லையா.
ம். ம்.
மனநிலைமைன்னு சொல்லும்பொழுது இப்போ நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து நம்மகிட்ட மொபைல் ஃபோன் கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது, அப்போல்லாம் டெலிவிஷனே ஒன்று தான் இருந்தது. நம்மளை எப்படி பிரபலப்படுத்திக்கிறது, நம்மளை பற்றி யார் நியூஸ் பண்ணால் நியூஸ் பேப்பரில் போடுவாங்க, பிரிண்ட் மீடியாவில் இருக்குது, அதுக்கப்புறம் டெலிவிஷன் மீடியாவில் கொஞ்சம் இருந்தது, இவ்வளோ தானே இருந்தது, ரேடியோவில் வரும். இன்றைக்கி அப்படி கிடையாதுல்ல. இன்றைக்கி எல்லாமே மாறுது, மக்களுடைய எண்ணங்கள் மாறுது, கிட்ஸ் வேறு மாதிரி இருக்காங்க, அடுத்தடுத்த ஜென்ரேஷன் மாறுது.
ம்.
நீங்கள் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறுங்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடி.
முப்பது வருஷத்தில் நம்முடைய டெக்னாலஜி வளர்ந்தது எல்லாமே வேறு விதம். அப்போ இன்றைக்கி அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய செய்யணும், நிறைய செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யோசிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை விஜய் செய்வாரா இல்லையாங்கிறது அவர் வந்து வந்தபோது தான் தெரியும்.
இப்போ கிட்டத்தட்ட வந்தாச்சு. வந்து இப்போ விக் அரசியலுக்கு வந்தாச்சு, இன்னும் பதவிக்கு வரல, வந்தாச்சு.
வந்தாச்சுன்னா அரசியலுக்கு வந்தாச்சு, ஆ வந்தாச்சு.
கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி மாநாட்டில்
பயங்கரமாக நீங்களே ஒரு டிவிகே சப்போர்ட்டர்னு நினைக்கிறேன். பயங்கரம் இல்லை, ஆ விஜய் ஃபேன், அதான் தெரியுது.
விஜய் ஃபேன் தான்.
ஓ, ஒரு விஜய் ஃபேனோட நான் பேசிட்டேன். அப்பாடா, இவ்வளோ நாளாக நான் உங்களை தான்ப்பா தேடினேன். அதாவது என்னன்னா, இல்லை இல்லை என்னன்னா விஜய் ஃபேன்லாம் வந்து என்னை எங்கேயாவது வெளியில் போனால் என்னை வந்து மொத்தமாக செதைச்சிருவாங்க போல இருக்கு.
ஆனால் நடுநிலையாக தான் இருக்கேன்.
அந்த அளவுக்கு எல்லாரும் என்னை திட்டுறாங்க. நான் ஒன்றும் விஜய்க்கு எதிரியே கிடையாது. விஜய் படங்கள்லாம் பார்ப்பேன், ஜாலியாக தான் இருக்குது.
ம்.
அப்போ விஜய் ஃபேனுக்கிட்டே பேசுறது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஆ சொல்லுப்பா.
இல்லை, நான் விக்கிரவாண்டி இதில் இருக்கட்டும், இப்போ மதுரை மாநாடு இருக்கட்டும், இருபது லட்சம் பேர் வராங்க அப்படிங்கிறப்ப அந்த கூட்டம் இது வரைக்கும் நம்ம எந்த கட்சியுமே பார்க்காது. கிட்டத்தட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதல் மாநாட்டில் நம்ம பார்த்தோம் பெரிய கூட்டம் அப்படின்ட்டு. ஏன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேயே கிட்டத்தட்ட இதுதான் பெரிய அளவில் கூட்டம் அப்படிங்கிற வரைக்கும் ரெக்கார்டோடு போட்டிருக்காங்க. இது எப்படி ஓட்டா எல்லாருக்கும் அந்த டவுட் இருக்குது.
இப்போ இது நீங்கள் வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை தான் சொன்னேன். ஒரு சில ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குது. இப்போ ரெக்கார்டு வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடிலேருந்து காந்தி உப்பு சத்தியாகிரகம் பண்ண போகும்போது பின்னாடி ஒரு கூட்டம் வந்தது. அந்த கூட்டம் எவ்வளோ பெரிய கூட்டம் தெரியுமா உனக்கு?
ம். தெரியாது.
தெரியாது, ஏன்னா ரெக்கார்டு இல்லை. ஆனால் பெரிய கூட்டம்.
ம்.
அன்னைக்கு நாடே அதற்காக போராடுச்சு அப்படின்னு நமக்கு சரித்திரத்தில் இருக்குது. அண்ணாதுரை அவர்கள் வந்து சிஎம் ஆனப்போ ஒரு பெரிய கூட்டம் வந்தது. அந்த கூட்டம் எவ்வளோன்னு தெரியுமா உனக்கு?
கூட்டம் தெரியாது.
ஏன்னா அன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வசதி இவ்வளோ உண்டு, கேமரா இப்படி இப்படி திரும்பி காமிச்சாங்கன்னா ஒரு கூட்டம் இருக்கும், அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான்.
எவ்வளோ தூரம் இருக்குன்னு காமிக்க முடியாது. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா போட்டிருக்காங்கன்னா அதான் சொல்றேன், ஒரு வார்த்தை வந்து ஒன்று ஆட் பண்ணணும்.
எம்ஜிஆர்.
என்னன்னா, at the present stage when we cover the whole crowd, ஒரு ட்ரோன் வச்சு ஃபுல்லாக க்ரௌடை கவர் பண்ணும்போது ஓஹோ இவ்வளோ பேரா,
ம்.
but you cannot say that இதுதாங்க முதல் வாட்டி இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து தமிழ்நாட்டில்னா. சரி, அன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை என்ன?
இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை என்ன? இன்னைக்கு பத்து கோடிக்கு மேலே போயிடுச்சுல தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை. ரமணா படம் வரும்போது மொத்தமே ஆறரை கோடின்னாரு. இப்போ டைலாக்கே தான் சொல்லுவார், ஆறரை கோடி அப்படின்னுவார், ஏழரை கோடி எட்டரை கோடின்னு.
ம்.
அப்போ மக்கள் தொகை ஜாஸ்தி ஆயிடுச்சுல. அதனால் இன்றைக்கி வந்து அதுக்கு ரெக்கார்டு இருக்குது. நீ ட்ரோனில் வச்சு இப்படியே எடுக்கிற, கேமரா வச்சு எடுக்கிற. அதே ஒருத்தர் மீமில் போட்டிருக்காரு, சார் எல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன், ஒரு பக்கம் க்ரீன் மேட் போட்டிருக்காங்க, ஒரு பக்கம் ப்ளூ மேட் போட்டிருக்காங்க, இது எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணி காமிக்கிறது தான் இவங்களோட வேலை அப்படின்னு ஒரு ஒரு தடவை சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ எதை நம்புவீங்க?
ம்.
நீ ஏஐ வந்ததுக்கப்புறம் எதையுமே நம்ப முடியல. டெக்னாலஜி டெவலப் ஆனதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் நீங்களே போய் கூட இருந்து பார்த்து எல்லா ரோவையும் எண்ணிட்டு பக்கத்தில் இருந்து பார்த்தா அந்த மாதிரி பார்த்து யாருமே சொல்லலையே,
கூட்டம் இல்லைன்றீங்களா?
எனக்கு தெரியலையே, எனக்கு சொல்லவே இல்லையே. இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே ரெக்கார்ட் பை கேமரா.
ம்.
பட் அதுக்காக இதுதான் நம்பர் ஒன்னு சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்ததும் மிகப்பெரிய கூட்டம், அதிமுகவுக்கு வந்தது அதோட பெரிய கூட்டம், எல்லாத்துக்குமே கூட்டம் வந்தது. அப்போ ஒவ்வொரு காலகட்டங்கள்ல தான் சொல்லலாம்.
ம்.
அண்ணாதுரை வந்தப்போ ஒன்று இருந்தப்போ பெரிய ரெவல்யூஷன், காங்கிரஸ்க்கு அப்புறம் வந்து டிஎம்கே வருது அப்படிங்கிறது பெரிய ரெவல்யூஷன், மாபெரும் கூட்டம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர்னு ஒருத்தர் வந்தப்போ பெரிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தோட இது கம்மி, இது அதிகம்னு சொல்லவே முடியாது. எல்லாமே கூட்டம், பெரிய கூட்டம்.
நீங்கள் பார்த்த அளவுக்கு இந்த கூட்டம் எந்த அளவுக்கு மாற்றமாக இருக்கும்?
நான் பார்க்கல, நான் டிவிலையும் பார்க்கல.
டிவியில் பார்த்துருப்பீங்களா? ம்.
நான் நான் எந்த மாநாடுமே நான் பார்த்தது இல்லைப்பா. நான் வந்து விஜயோட எந்த மாநாடும் நான் பார்க்கல.
ம்.
அதனால் எனக்கு அதை பற்றி என்கிட்ட சத்தியமாக தெரியாது, எனக்கு என்ன கேட்காத.
ம். ஓகே, ஓரளவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ஒரு மாற்றம் இப்போ? ஏன்னா நீங்கள் இந்த
அது நம்ம டிசைட் பண்ண முடியாது. அதான் சொல்லுவேன், இப்போவும் அதான் சொல்கிறேன்.
ம்.
ஒரு மனிதன் வந்து அரசியலுக்கு வரும்பொழுது அவர் நல்ல விஷயங்களை நாங்கள் இதை செய்வோம்னு சொல்லணும். விஜய் போன்ற ஒரு ஆர்டிஸ்ட்லாம் வந்து நல்ல மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. நான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது செய்ய போகிறேன்னு சொன்னோம். ஆனால் அவருடைய பேச்சில் எல்லாத்துலேயுமே வந்து ஆளும் கட்சியினரையும் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களையும் அதை சார்ந்தவனையும் திட்டிகிட்டு இருக்காரு.
ம்.
அது எனக்கு எந்த அளவுக்குன்னு தெரியல.
டிஎம்கே வர்ஸ் டிவிகே இதுதான் செயல்பாடே.
இல்லைப்பா, உங்களுடைய எதிரி யாருன்னு முடிவு பண்ணால் அப்போ தான் நம்ம ஓட முடியும்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல.
ம்.
முடிவெல்லாம் பண்ணிட்டார், அதெல்லாம் ஓகே. அது ஒரு தடவை சொல்லலாம், நான் இனிமேல் அவங்கள எதிர்த்தான் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்காகவே அதை தான் சொன்னல, நாகரீகம் அங்கே மிக மிக முக்கியம்.
அந்த ஸ்டாலின் அங்கிள் அதெல்லாம் பேசியிருக்காருல்ல அப்படிங்கிறது.
ஆ அதெல்லாம் சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாதுல்ல, அது பண்ணக்கூடாதுல்ல, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
அது எனக்கு வருத்தத்தை தருது. அதுவும் என்னென்னா, விஜய் அவர்களுக்கு அதான் சொன்னேன், யாருப்பா அந்த இதெல்லாம் எழுதி தர்றது, ஏதோ ஒரு பேப்பரில் எழுதி நிறைய இவரும் நோட்ஸ் எடுத்து பேசணும், என்ன பேசணும் எல்லாத்தையும் டிசைட் பண்ணாங்க.
ம்.
அது ஒரு பெரிய கூட்டு முயற்சி.
ம்.
யார் எழுதுறாங்கங்கிறது எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. சி நாகரீகம்ங்கிறது நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன்.
ம்.
மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் அவர்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து பேசும்பொழுது, அரசவையில் பேசும்போது கூட இல்லை, ஆப்போசிட்டில் வந்து இருக்கக்கூடிய நமது அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா அம்மையார்னு தான் சொல்லுவார்.
அம்மையார்.
நான்லாம் வந்து கலைஞர் அவர்கள்ட்ட நாகரிகத்தை கற்றுக்கிட்டேன்.
ம்.
நான் இன்றைக்கும் அதான் சொல்கிறேன், ப்ரெஸ்ஸு மீடியா வெளியில் போய் பேசும்போது நாகரிகம் ரொம்ப முக்கியம். அதில் வந்து அம்மையார் அவர்கள் தான் சொல்லுவார்,
திருக்கருணாநிதி.
அவங்க வந்து பேரை சொல்லுவாங்க.
ம். திருக்கருணாநிதி அப்படிம்பாங்க.
ஆனால் நான் அதை சொல்கிறது என்னென்னா, அவங்களோட உங்கள் வயசில் சீனியர், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
அதை வந்து அப்படி சொல்லக்கூடாது. என்னை பொறுத்தவரை கலைஞர் அவர்கள்னே சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
உங்களை அம்மையார்னு சொன்னாங்களா, நீங்கள் கலைஞர் அவர்கள்னு சொன்னா சொல்லலை. அது இப்போ கற்றுக்க வேண்டாம், அது அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாங்கிறத நான் மறுபடியும் சொல்கிறேன். That's you should not do that. எந்த காலத்துலையும் அதை பண்ணவே கூடாது.
ம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் யாரோ எழுதி கொடுத்து தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க விஜய் மேலே. அது எழுதி கொடுத்தா கரெக்டாக அந்த இடத்துல தான் நிற்கணும், இந்த இடத்துல தான் கரெக்டாக, அதாவது ஒரு மீடியா அட்டென்ஷன் அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுனால அது எல்லாமே அப்படி ஒரு படம் மாதிரி இருக்குதுன்றீங்களா?
இருக்கலாம், படம் மாதிரி தான் எடுக்கிறாங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி நடிகர், அதனால வந்து அது என்னென்ன ஆங்கிளில் எப்படி பேசுகிறது, கேமரா எங்கே வச்சா நல்லாயிருக்கும், அதெல்லாம் தெரியும்ல, அதெல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அதான் சொல்கிறேன்ல, இப்போ பாலிடிக்ஸே வந்து ஒரு விதமான ஒரு அதுக்கு நிறைய தேவைப்படுதுன்னு இல்லை. நேராக மேடை போட்டோன்னா பேசுகிறதெல்லாம் இல்லை. மைக் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி சவுண்ட் இருக்கணும், இவ்வளோ தூரம் கேட்கணும், இவ்வளோ ஸ்டாக் ஸ்பீக்கர் வைக்கணும், எல்லாமே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் வராங்க அவங்க.
இப்போ எங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வராங்கன்னா கண்டிப்பாக நானாக ஒரு ஆதரவு தெரிவித்து தான் கண்டிப்பாக வரவேற்பேன். இப்போ உங்கள் சினிமா குடும்பத்துலேருந்து விஜய் வராருன்னு வைங்க அரசியலுக்கு அப்படிங்கிறப்ப, இப்போ திரு சீமான் அவர்கள் கூட ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே வன்மையாக.
சீமான் கூட தான் எங்களுக்கு வந்து எங்கள் குடும்பத்துலேருந்து வந்தார், கமல் சார் கூட தான் எங்கள் குடும்பத்துலேருந்து வந்தார்.
ம். ஆ.
ஏன் அவங்கள பற்றிலாம் கேட்காம விஜய் பற்றி மட்டும் கேட்குறீங்க?
இப்போ விஜய் தானே கரண்டில் இருக்கிறார்.
ஓ, கரண்டில் வந்தவர். அப்போ அடுத்த வருஷத்துக்கு வேற யாராவது வந்தால் விஜய் விட்டுருவீங்க.
ம். மக்கள் மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ஓ, மக்கள் முடிவு பண்ணுங்கிற வார்த்தையை எத்தனை பேருப்பா உபயோகப்படுத்துவீங்க எனக்கு தெரிஞ்சு. இதுக்கெல்லாம் மக்கள் போல் சொல்லுவாங்க, மக்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் தான் மக்கள், நான் தான் மக்கள், நம்ம எல்லாரும் தான் மக்கள்.
அவரும் அவரும் அதான் சொல்கிறார் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள்.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் பாரு, இப்போ பாரு என்ன நிலைமை ஆயிடுச்சு பாரு. சீமான் அவர்கள் வந்தாங்க, கமல் சார் அவர்கள் வந்தாங்க, விஜய் அவர்கள் வந்தாங்க.
ம்.
நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஆமாம்.
இப்போ என் குடும்பத்துலேருந்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, நடிகர்களாக அவங்களாம் சரி, நிறைய பேர் வந்திருக்காங்க, அரசியலுக்கு வந்திருக்காங்க.
இப்போதைக்கு நீங்கள் இந்த மூணையே வச்சுக்கலாமே. இப்போ சீமான் வந்து சீமான் அவர்கள் வந்திருக்காங்க. அவரால் கரெக்டாக அவரோட ஸ்டாண்டு தனிச்சு தான் நிற்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டு ஒரு ஓட் பேங்கோடு போய்கிட்டு இருக்காங்க. கமல் அவர்கள் வந்தாங்க, நான் இப்படி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோன்றாங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு தொகுதியில் நின்னாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. உடனே ஒரு ஒரு எம்பி சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேயோட கூட்டணி வச்சு அவங்க அது ஃபஸ்ட்டு எதுக்காக நம்ம கட்சிக்கு வந்தோமோ கட்சி ஆரம்பித்தோமோ அதை இது பண்ணிவிட்டு இணைச்சாச்சு ஒரு கட்சியோட. மூணாவதாக இவர் நான் தனிச்சே வரேன், நான் தனியாகவே வரேன், மக்கள் எனக்கு நான் தான் முகம், மதுரை நான் தான், திருப்பரங்குன்றம் விஜய், அந்த மாதிரி அவரே தானே முன்னிலைப்படுத்துகிறாரு அப்படிங்கிற.
அவர் எதை வச்சு சொல்கிறார் அப்படின்னா, இன்ன வரைக்கும் எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, நாங்கள் எம்ஜிஆர் கட்சிக்கு ஓட்டு போட்டோம்னுவாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் என்பது ஒரு முகம், இல்லையா, அதை வச்சு சொல்கிறார் அவர். அதை தான்
அது உண்மையான்னு கேட்குறேன் நான். உங்களோட பார்வைக்கு விஜய்ங்கிறது ஒரு முகம் தானே தமிழ்நாட்டில்?
எம்ஜிஆர் என்பது முகம், விஜய்ங்கிறது முகமாங்கிறது எலெக்ஷன் வரும்போது தான் தெரியும்.
எலெக்ஷனுக்கு முன்னாடியே எம்ஜிஆருங்கிறது ஒரு முகம் தானே?
விஜய் பெரிய ஸ்டார் இல்லைப்பா, விஜய் பெரிய ஸ்டார்
எலெக்ஷனுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் நிற்கும்போது கூட அவருக்கும் ஒரு முகம் தானே எம்ஜிஆருங்கிறது.
ஏன் கிடையாது, அப்படி கிடையாது. ஓட்டு போட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ எம்ஜிஆருக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்காங்க.
அதுக்கு முன்னாடியே எம்ஜிஆருங்கிறது
அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் பவர்ஃபுல் ஸ்டார், ஸ்டார் வேற, பொலிட்டிக்கல் லீடர் வேற.
ம்
எம்ஜிஆர் is a master.
ம்
இவங்களெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வேற வேற லெவல் அவர் எம்ஜிஆர்.
நின்று சாதிச்சாங்கல்ல, சிஎம் ஆனாங்கல்ல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே, நடக்கலாம்ல.
யாரு? ஆமா, அதுக்கு முன்னாடி அவர் நிறைய பணிகள் செஞ்சிருக்காரு. ஐயோ நீங்க தப்பா புரிஞ்சு, no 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 நீங்க ஒரு நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த காலத்திலையும் மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர் அவர்கள் அண்ணாதுரையோ கலைஞர் அவர்களோ எம்ஜிஆர் அவர்களையோ ஒப்பிட்டு மட்டும் யார்ட்டையும் பேசக்கூடாது.
திமுகல கரெக்ட் பொருளாளராக இருந்திருக்காங்க, திராவிட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா ஸ்ட்ரெயிட்டாக வரல.
விஜயகாந்த் கூட அந்த கேட்ட விஜயகாந்த் சார் வந்து ஆக்சுவலாக இருந்து மக்கள் பணியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயிச்சு வந்திருக்காரு.
நான் ஒப்பிடல, அவங்க
அதனால தான் சொன்னேன் அவர் தனின்னு.
நான்
கேப்டன் அவர்களுக்கு அது ஒரு தனித்துவம். அவர் சொல்லலாம், அவர் வந்து நிறைய இந்த மாதிரி செஞ்சார்.
நான் ஒப்பிடல, விஜய் அவர்களே என் எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிடுறாங்க, அவரே சொல்றார்.
இல்லை அது அது எனக்கு தெரியாதுப்பா, அது தப்பு, அது எனக்கு தெரிஞ்சு தப்பு.
ம்
நானாக இருந்தால் அதை சொல்ல மாட்டேன், நான் அதை ஆதரிக்க மாட்டேன். அவரை விஜய் அவர்களை ரொம்ப பிடிக்கும், ஆனால் அதை சொல்ல மாட்டேன்.
ம் அந்த இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு அந்த ரெண்டு இயரை தான் இப்போ நான் கொண்டு வர போகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். எப்படி அண்ணாதுரை ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்தாரோ, திரு எம்ஜிஆர் அவர்கள் எப்படி மாற்றம் கொண்டு வந்தாரோ,
அறுப அறுபத்தி ஏழு ஐயா எல்லாருமே முன்னாடி பயங்கரமான சமூக பணியில் இருந்தாங்க. திராவிட கழகம்னு ஒன்று இருந்தது. திராவிட கழகத்தை தந்தை பெரியார்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ அண்ணாதுரை செய்யாத விஷயம் கிடையாது, எழுதாத புத்தகங்கள் கிடையாது, மக்கள் மனசுல பதிகிற மாதிரி பேசாத பேச்சுக்கள் கிடையாது. நீ கலைஞர் அவர்கள் எடுத்துக்கிட்டாலுமே வந்து நிறைய பண்ணாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஒரு வரலாறு அது.
எம்ஜிஆர் அவர்களும் கொள்கை பரப்பு செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொருளாளர், கட்சியில் அவர் சினிமாவிலே இருந்தாலுமே கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
சரி, ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஆ அந்த மாதிரி இருந்தாங்க, அது இருந்தது உண்டு. நான் அதனால சொல்றேன். அதனால இது வந்து எனக்கு இப்போதைக்கு நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது.
ம்
அவர் விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா எலெக்ஷன் வரும்போது மக்கள் மனசுல எவ்வளோ தூரம் இடம் இருக்கு, என்ன மாதிரி ஓட்டு போறாங்கன்னு அப்பதான் தெரியும். நமக்கு இப்போ தெரியாது.
இன்னொரு முக்கியமான விஷயமா, சனிக்கிழமை இதுக்கு முன்னாடி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்னு விமர்சித்தாங்க.
அப்படின்னா
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா வீட்டிலேருந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, ட்வீட் பண்ணுறது விஜய் அவர்களை அரசியல் ட்வீட் ட்வீட் பண்ணுறது, அறிக்கை விடுறது அறிக்கை விடுறது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் அப்படிங்கிற மாதிரி விமர்சித்தாங்க.
வீட்டிலேருந்து என்ன பண்றாரு? ஏன் ட்விட்டு உலகம் பூரா எல்லாரும் தான் பண்றாங்க. அப்புறம் அது பேர் ஓ அது பேர் வீட்டில் இருக்கு.
இப்போ வெளியே வந்தாச்சு, இப்போ எதிர்கட்சியால் வேறு எதுவும் விமர்சிக்க முடியல. இப்போ வீக்கெண்ட் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு சனிக்கிழமை தோறும்.
நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரியுங்க, அரசியல் என்றால் அவர் முதல் அரசாங்கத்திலேருந்து அரசாங்கத்துக்குன்னு பதவிக்கு ஏதாவது வரணும்.
ம்
களத்தில் இருக்கிறார் இப்போது, மக்களுடைய ஒரு பணிக்காக, மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிக்காக களத்தில் இருக்கிறார். இப்போ ஒரு அரசியலாம் விமர்சனம் இப்பெல்லாம் அதெல்லாம் நீங்களா விட்டு விட்டுக்கிறது இது அரசியலே கிடையாது.
இந்த விமர்சனங்களை நான் கேட்குறேன்னா, இந்த வீக்கெண்ட் அரசியல் அப்படிங்கிறது ஏன்?
அரசியலுங்கிறது இவரை சுற்றி நாலு தலைவர்கள் பேசணும், அவங்க பேசுவாங்க, அது அப்புறம் அப்படி இருக்கணும். இன்னும் இவர் உள்ளேயே வரல. இவர் உள்ளே வந்தால் தானே. அவரே வீட்டில் உட்காந்து அவருடைய ஃபோனில் போடுறதுக்கு அது பேர் அரசியல் கிடையாது.
ம்.
நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கல. அதான் சொன்னேன், இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு அப்புறம் சந்திப்பாங்க. உங்கள் குழு என் குழு ஒரே மாதிரி இருக்குது, நாம் ரெண்டு பேரும் ஒன்று சேரலாமா, கூட்டணி வைக்கலாமா, அதுக்கப்புறம் நீங்கள் தனித்து இருக்காதீங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணோம்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும், பிற்காலத்தில் நடக்கும்.
இப்போ திமுக டிவிகே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, திமுகன்னா அது ஒரு பெரிய கட்டமைப்பு உள்ள கட்சி. விழுப்புரம் எடுத்துக்கிட்டா பொன்முடி, அந்த பக்கம் எடுத்தால் டிஆர் பாலு, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோன்னா அனிதா ராதாகிருஷ்ணன், மதுரை எடுத்தால் மூர்த்தி, அங்கே போனோன்னா செந்தில் பாலாஜி, இப்படி எல்லா முகமும் மு க ஸ்டாலின் முகமாக இருக்காது. அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த முகம். இப்படி தமிழ்நாட்டில் நான் தான் முகம், அது எந்த அளவுக்கு இதாகும், சாத்தியப்படும்?
ம் தெரியலையே, அது அவர் சொல்கிறாரு.
ம்
அதான் சொல்கிறேன், இருபத்தாறில் வந்தால் தான் தெரியும்.
ம் அப்போ அந்த கூட்டங்கள்லாம்,
நானா எப்பா நானாக சொல்லிக்கலாம்ப்பா, நான் தான் எல்லாம் அப்படின்னு நானே சொல்லிக்கலாம். அது வெளில வந்தால் தானே தெரியும்.
இந்த கூட்டத்தை அப்போ என்ன சொல்கிறீங்க?
தெரியல, இந்த கூட்டம் எல்லாத்துக்கும் தான் கூடுது, எல்லாத்துக்குமே கூட்டம் வருது, எல்லா கட்சிகளுக்கும் கூட்டம் வருது, எல்லா மாநாட்டுக்கும் கூட்டம் வருது, எல்லா மாநாட்டிலையும் ட்ரோன் வச்சு எடுக்கிறாங்க.
ம் இந்த அளவுக்கான கூட்டம்.
புரியுதா?
ம்
இதில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பல ஆண்டுகளாக இருக்கிறதுங்கிறது பெரிய பெரிய கட்சிகள்ங்கிறது திமுக, அதிமுக அவங்களாம் பெரிய கட்சிகள்.
ம்
அவங்களுக்கு வர்ற கூட்டத்தில் தொண்டர்கள்னு இருக்காங்க. அதை நானே பார்த்துருக்கேன். நாங்கள்லாம் பரம்பரை திமுக சார், நாங்கள்லாம் பரம்பரை அதிமுக சார்.
ம்
இது மாதிரி பரம்பரைன்னு சொல்கிறதுக்கே இன்னும் இல்லையே, பா தான் இருக்குது.
ம் ம் வரணும்.
இனிமே தான் வரணும். ஆ அது இனிமேல் வரும்போது தான் தெரியும்.
ம் ஓ, சும்மா இறுதியாக கேட்குறேன், எப்படி ஓரளவு நடிகராக சாதிக்க முடியுமா இப்போ அரசியலில் விஜயால்?
மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
ம் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, மக்கள் தான் எல்லாருக்கும் முடியும், மக்கள் தான்.
சரி, என்னுடைய பாயிண்ட் இல்லைப்பா, அது நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூனே சொல்லவே முடியாது.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்தாலும் முக்கியம். ம்
நான்லாம் இப்போலாம் ஒரு போன வாரம் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தை ஏன் ஒரு ஷோ போட்டாங்கன்னு இன்ன வரைக்கும் தெரியல. படம் நல்ல படம், எல்லாம் சிரிக்கிற மாதிரி இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ம்
அதுவே என்னால் கணிக்க முடியல. நான் விஜயை பற்றி கணிச்சு நான் என்ன பண்ண போகிறேன்?
ம்
அவருடைய சொந்த விருப்பத்தில் வந்திருக்காரு, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, வந்தார் செஞ்சாருன்னா ஓகே, நல்ல விஷயந்தான்.
ம் உங்களோட தனிப்பட்ட இதில் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பழகக்கூடியவர்னு கேட்குறேன்.
நமக்கு நடக்கும். அதைத்தான் சொல்கிறேன், கணிக்கவே முடியலங்கிறேன். இப்போ
உங்க நீங்கள் பாயிண்ட் ஆஃப் நீங்கள் கேட்டது, நீங்கள் பழகுனது.
நான் ஆரம்பத்தில் விஜய் சாரோட பழகியிருக்கேன், அப்போ நல்லா பேசியிருக்காரு. ஆனால் ரொம்ப அளவோடு தான் பேசுவார்.
ம் ம்
ஆனால் பேசியிருக்காரு, நல்லா பேசியிருக்காரு. ஆனால் இப்போல்லாம் விஜய் சாரை பார்க்குறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க.
ம் இங்கே அரசியல்னாலே பேசணும் நிறைய. அவர் ரொம்ப அமைதியாக இருந்தார். ஆனால் ஒரு பரிமாண வளர்ச்சி மாதிரி மாறுற மாதிரி தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு ஏதாவது கேட்கும்போது?
ஆ மேடையில் பேசும்போது ரொம்ப சத்தமாக பேசுகிறார் இல்லையா, அது வந்து வித்தியாசமாக இருக்குது.
ஏன்னா நீ
அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பட் ஆனால் இன்னுமே ப்ரெஸ் பீப்புளெலாம் எப்போ சந்தித்தாலும் பதில் சொல்லணும், அந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம்
அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டெப்பாக பண்ணுறாரு, பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு.
ஓகே, நான் அந்த கடைசியாக கேட்குறேன், அந்த விஜய்க்கு அந்த அரசியல் கலை வந்துட்டுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அந்த முகம் உங்களோட முகத்தில் பார்க்கும்போது சொல்கிறேன்.
அப்படியா?
ம்
என் முகத்தில் உனக்கு என்ன கலை தெரியுது?
ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், சீனியர் ஆர்டிஸ்ட் ஆ இருக்க.
வந்துருச்சா?
சரி, ஓகே, நல்ல ஆர்டிஸ்ட், சீனியர் ஆர்டிஸ்ட். ம் என்ன எனக்கு வந்து ஏதாவது லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புவேன் நீ? அந்த மாதிரி வந்து கலையெல்லாம் முகத்தில் தெரியுதான்லாம் தெரியாது, அப்படிலாம் நம்மளா சொல்லிக்க வேண்டியதான்.
செயல்பாடில் தான்.
செயல்பாட்டில் தான்மா தெரியும். ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், செய்யறதுக்கு முன்னாடி நிறையா பேச முடியாது, செயல்பாட்டில் தெரியணும். யார் வேணாலும் வந்து பேசலாம், பட் பேசுகிறவங்க நல்லா செய்யணும், மக்களுக்காக செய்யணும். அதான் சொன்னேன், நல்ல எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கான இடம் வந்து தனியாக உண்டு, வருவார் கண்டிப்பாக.
நன்றிண்ணா.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.